Hello friends, this is Murugan and welcome to my channel its Murugansvibe. இன்னைக்கு நம்ம பாண்டியராஜ் இயக்கத்துல நம்ம விஜய் சேதுபதி நித்யா மேனன் நடிப்புல வெளிவந்த தலைவன் தலைவி படம் எப்படி இருக்குன்னு தாங்க பார்க்க போறோம். And welcome to the session Murugan's movie meter. படத்தோட கதையை பத்தி பார்க்கணும்னா, ரெண்டு குடும்ப தரப்புக்கும் பிடிக்காத ஒரு திருமணத்தை நம்ம விஜய் சேதுபதியும் நித்யா மேனனும் பண்ணிக்கிறாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடியும் சரி, கல்யாணத்துக்கு அப்புறமும் சரி, நம்ம விஜய் சேதுபதி வந்து நித்யா மேனன் மேல அவ்வளோ பிரியம் வச்சிருக்காரு. சின்ன சின்ன சண்டைகள் போய் தன்னை சுத்தி இருக்கிற உறவினர்களாலேயே ரெண்டு பேருக்கும் பல பிரச்சனைகள் வருது. ஒரு கட்டத்துக்கு மேல ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிடுறாங்க. கடைசியில வந்து ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு ஒண்ணு சேர்ந்தாங்களா இல்லையா அப்படின்னு சொல்றதாங்க இந்த மொத்த கதையுமே.
எங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு விட்டுருங்க.
படத்தோட ஸ்கிரீன் பிளே பத்தி சொல்லணும்னா, படம் ஓப்பனிங்லேயே ஒரு கோயிலை காமிக்கிறாங்க. அந்த கோயில பாத்தீங்கன்னா படத்துல நடிச்ச மொத்த குழுவையும் இறக்கிடுறாங்க. அப்படி என்னடா அங்க விசேஷம் பார்த்தா ஒரு குழந்தைக்கு மொட்டை அடிக்கிறாங்க. அந்த குழந்தை யாருன்னு பார்த்தா நம்ம விஜய் சேதுபதியோட குழந்தை. அந்த நியூஸ் அவருக்கு போக, என் குழந்தைக்கு யாரா என்ன கேட்காம மொட்டை அடிக்கலாம்னு சொல்லி அவர் கோயிலுக்கு வர, அவரும் வந்துட்டு என் குழந்தைக்கு நீ ஏன் மொட்டை அடிக்கிறேன்னு சொல்லி குழந்தைய பாதி மொட்டையிலேயே போடுங்க. ரெண்டு குடும்பத்தினரும் மறுபடியும் சண்டையை போட, அந்த சண்டையை தடுக்கிறதுக்கு ஒரு பெரிய குழு வந்து நிக்க, ரெண்டு தரப்புல என்ன பிரச்சனைன்னு கேட்க, அந்த பிரச்சனையை வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் சொல்லாம பார்க்க வைக்க, கடைசியில இதுதான் பிரச்சனையா அப்படின்னு நம்ம கிட்ட சொல்லி அந்த பிரச்சனைக்கான தீர்வு தான் என்ன, கடைசியில ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு சமாதானமா ஒண்ணு சேர்ந்தாங்களா இல்ல வழக்கம் போல எங்க ரெண்டு பேருக்கும் டிவோர்ஸ் கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா அப்படின்னு சொல்றதாங்க இந்த மொத்த ஸ்கிரீன் பிளேவுமே.
ஏன்டா என் மேல இருக்கிற கோவத்தை குழந்தை மேல காட்டிட்டு இருக்க?
படத்துல பர்ஃபார்மன்ஸ் பத்தி சொல்லணும்னா, படத்துல நிறைய கேஸ்ட் இருக்காங்க. ஸோ எல்லாரோட கேரக்டருமே ரொம்ப சூப்பரா இருந்தது. அவங்க அவங்களுக்கு கொடுத்த ரோலை எல்லாருமே ரொம்ப சிறப்பா பண்ணியிருந்தாங்க. நம்ம மெயினா சொல்லணும்னா விஜய் சேதுபதி அண்ட் நித்யா மேனன் இவங்க ரெண்டு பேரும் தான் ஸ்க்ரீன் ஃபுல்லாவே வராங்க. ஸோ அவங்களோட பர்ஃபார்மன்ஸும் ரொம்ப அட்டகாசமா இருந்தது. மெயினா நம்ம விஜய் சேதுபதியோட ரோல் பாத்தீங்கன்னா, நமக்கு வந்து அந்த இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா அந்த ஒரு கேரக்டரும் பிளஸ் வந்து அந்த கருப்பன் கேரக்டரும் ஒரு சில கேரக்டர்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு அவர் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லாவே இருந்ததுங்க. படம் ஃபுல்லா அவர் தாங்க ஓவரா பிபி அந்த மாதிரி டென்ஷன் ஆகி கத்திக்கிட்டே இருக்கிறாரு. ஆனா அதுவுமே நமக்கு ரசிக்கும்படியா தான் இருந்தது.
வாடா வாடா.
ஐயோ மேடம், நான் உங்க குழந்தைகளை கோவத்தை காட்டல மேடம், நான் பேசல மேடம், நான் கத்தல மேடம்.
அண்ட் நித்யா மேனன் பத்தி சொல்லணும்னா, நித்யா மேனனும் நம்ம விஜய் சேதுபதிக்கு ஈக்குவலா டஃப் கொடுக்குறன்ற பேர்ல அவங்களும் ரொம்ப சூப்பரா நடிச்சு வச்சிருந்தாங்க. ஸோ அவங்கள தாண்டி பெருசா பாத்தீங்கன்னா நம்ம தீபாக்கா அவங்களோட ரோல் ரொம்ப சூப்பரா இருந்தது.
இவளை என்னைக்கு கட்டுனியோ அன்னைக்கே உன் மூஞ்சில இருந்த கலையெல்லாம் போச்சு.
ஸோ படத்துல யாருமே எந்த குறையும் வைக்கல, எல்லாருமே ரொம்ப சூப்பராகவே நடிச்சிருந்தாங்க.
போடா லூசு.
படத்தோட டியூரேஷன் பத்தி சொல்லணும்னா படம் வந்து ரெண்டரை மணி நேரத்துக்கு மேல ஓடுதுங்க. ஸோ என்ன கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப வேகமாவே போயிடும். ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு வந்து ஸ்கிரீன் பிளேவும் வேகமா தான் எழுதிருக்காங்க. அதே சமயம் ஒரு ஒரு சீனுமே வந்து ரொம்ப காமெடியா தான் இருக்கும், எங்கேயுமே லேக் இருக்காது. செகண்ட் ஹாஃப்க்கு போகும்போது தான் இவங்க பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்றாங்க. என்னதான் பிரச்சனை, சரி இந்த பிரச்சனையை சீக்கிரம் முடிச்சு விடுங்க அப்படின்ற ஒரு ஃபீலும் வருது. பட் அதுவுமே வந்து நமக்கு வந்து எந்த இடத்துல லேக் இல்லாம தான் போகுது. ஸோ டியூரேஷன் இந்த படத்துக்கு ஒரு பெரிய தடையா இருக்காது.
அப்படி என்னதாங்க பிரச்சனை? ஐயோ ஐயோ ஐயோ.
entertainment அப்படின்னு நம்ம பார்க்கணும்னா படம் நல்லாவே என்டர்டைன் பண்ணுச்சுங்க. இந்த படம் வந்து எல்லா ஃபேமிலிக்குமே பிடிச்ச ஒரு கதையா தான் இருக்கும். மெயினா வந்து கல்யாணம் ஆன பொண்ணுங்களுக்கு இந்த படம் ரொம்பவே பிடிக்குங்க. ஒரு சில சீன்ஸ்லாம் அவங்கள ரிலேட் பண்ற மாதிரி வச்சிருக்காங்க. முக்கால்வாசி தியேட்டர்ல எல்லாருமே கிளாப்ஸ் அடிக்கிறாங்கன்னா அவங்க வந்து திருமணமான பெண்களா தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த படம் வந்து கம்ப்ளீட் ஒரு ஃபேமிலி என்டர்டைனர். இந்த வீக்கெண்டுக்கு தரமான ஒரு படங்க.
அடேங்கப்பா.
அப்புறம் என்னங்க, இந்த படத்தோட movie meter பார்த்துட்டு வந்துருவோமா? அப்புறம் என்னங்க, இந்த படம் இன்னைக்கு நம்ம தியேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆயிருக்கு. படம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஃபேமிலியா போய் இந்த படத்தை இந்த வீக்கெண்ட் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த படத்தோட ரிவ்யூல சந்திக்கிறேன். Till then, take care.